நித்திய பூஷணியாக, வீரபத்தினியாக, விமலினியாக, சத்தியவாதியாக, அவள் தாய் வேவிலந்தை பதியாளாக ஐந்து தலை நாகத்திலே அமர்ந்து விட்டாள். நாகர்களுடைய வம்சத்தை பரசாற்றி இருப்பது நாகம். ஆகவே நாகமும் வேம்பும் எங்களுடைய சின்னம், தாயினுடைய சின்னம் அல்லவா? ஆண்டு ஆண்டாக இந்த வல்வை கடலிலே, வரலாற்று கடலிலே நாங்கள் நீராடுவது, தீர்த்தமாடுவது தமிழர்களுக்கு, இந்துக்களுக்கு இருக்கிற ஒரு மகத்துவம். அதுவும் வடமராட்சி கடலிலே, வடவர்களுடைய ஆட்சிக்குரிய நிலத்திலே, இந்த கடல் தாயினுடைய இந்த கனிவிலே, மந்த பாரதமான இந்த மாலை பொழுதிலே நாங்கள் எல்லோரும் தீர்த்தமாடுவோம். இந்த அழகான மண்டபம், அந்த அற்புதமான திருக்காட்சி முக்கணிகளால் அலங்கரிக்கப்பட்டு அம்மை அங்கே கொலுவிருந்து ஆட்சி செய்து அவள் இந்த அற்புத தகவல்களை, சில தகவல்களை எங்களுடைய நெறிப்படுத்துனர், எங்களுடைய வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய எங்களுடைய அதிபர் தேவராஜா அவர்கள் சில தகவல்களை உங்களுக்கு வழங்குவார்கள்.
இப்பொழுது அங்கே அம்பிகை வீற்றிருக்கின்ற அந்த மண்டபம் எங்களுடைய பிரதம குருக்கள் சதாசிவ சிவகுமார குருக்கள் அவர்களாலே அங்கே புண்ணியாசானம் செய்யப்பட்டு அங்கே அம்பிகை என்ற இடத்திலே வீற்றிருக்கின்ற அந்த ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எம்பெருமாட்டியினுடைய அடியவர்களே, இங்கே உங்களுக்கு வேண்டிய பூஜைகள், உங்களுடைய அர்ச்சனைகளை செய்யும் போது நீங்கள் இந்த பற்றுச்சீட்டுகளை இப்பொழுதே பெற்றுக் கொள்ளலாம். அதே போல பெருமாட்டியினுடைய 2025ஆம் ஆண்டுக்கான நாட்காட்டி அதுக்கு 100 ரூபாய் செலுத்தி பெற்றுக் கொள்ளலாம். அதே போல பெருமாட்டியினுடைய திருவுருவ படங்கள் இங்கே இருக்கின்றன, அவற்றையும் பெற்றுக் கொள்ளலாம் என்று உங்களுக்கு அறிய தருகின்றோம். இப்பொழுது ஆகவே பெருமாட்டியினுடைய இந்த புண்ணியமான இந்த மகா மாசி மக நன்னாளிலே இந்த அல்வாய் வேவிலந்தை பதியால் இந்த இடத்திலே 2 தடவைகள் தீர்த்தமாடுகின்ற மரபு அன்று தொட்டு இன்று வரை சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆகவே அன்று சிறப்பாக அந்த முன்னோர்கள் இந்த மண்டபத்தை இதிலே அமைத்து பெருமாட்டி இதிலேதான் தீர்த்தமாட வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் ஒன்றிணைந்து ஊரே கூடி ஒன்று சேர்ந்து அமைக்கப்பட்ட இந்த மண்டபம் இன்றும் இந்த அம்பிகையினுடைய வழிபாட்டினுடைய சிறப்பை பறைசாற்றி கொண்டிருக்கின்றது. எங்களுடைய அம்பிகை அன்று நாச்சியாருடைய மடியிலே தோன்றி உயர்வு பெற்று சிறப்பு பெற்று இருக்கின்ற அந்த சிறப்பு வாய்ந்த வேபிலந்தை பதியிலே இருந்து கொண்டு அருளாட்சி நடத்தி ஆண்டு ஆண்டு தோறும் 2 தடவைகள் இந்த தீர்த்த உற்சவ மண்டபத்திற்கு உங்களை தேடி வருகின்றார். நீங்கள் எல்லாம் சென்று அங்கே உங்களுடைய குறைகளை எல்லாம் விட்டு நீங்கள் உங்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து நிறைவு காண்பதற்காக இந்த இடத்திலே அம்பிகை இங்கே வருகை தந்திருக்கின்றால் 2 தடவைகள். அதிலே ஒன்று மாசி மக உற்சவம், அடுத்தது ஆடி மாத பூரணை நட்சத்திரத்திற்கு முந்த நாள் வருகின்ற இந்த பூரணை நட்சத்திரத்திலே வருகின்ற அந்த ஆடி பூரணையிலே வருகின்ற தீர்த்த உற்சவம். ஆகவே 2 உற்சவங்களுக்கும் பெருமாட்டி இங்கே வந்து அடியார்களுக்கெல்லாம் நல்லருள் பாலித்து வையத்துள்ளே வாழும் வகையினை எங்களுக்கெல்லாம் எடுத்து காட்டுபவள் இந்த அம்பிகை. உண்மையிலேயே சைவர்களாகி நாங்கள் சிறப்பான முறையிலே அங்கே எங்களுடைய ஆலய பிரதம குரு அவர்களாலே சிறப்பாக அங்கே புண்ணியாசானம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது மண்டபம். இப்பொழுது பெருமாட்டி அந்த மண்டபத்திற்கு செல்ல இருக்கின்ற அந்த நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
விக்னேஸ்வரஸ்ய மகாத்ரிபுரசுந்தரி முத்துமாரியம்பிகை கர்ப்பே சமுத்திரதீர்த்த உற்சவதினகார்யேவம் சிவசிவாகா திரிபுராख्य ஆத்ய பிரம்மணா திவ்யலாப்தே சேதாலா கல்பே வைவஸ்வத மன்வந்திரே அஷ்டாவிங்சம் தத்ர கலியுகே பிரதமே பாதே பிரதமதினே பிரதமமுகூர்த்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேடாகா தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானாயாம் சுபதிதோ ஸ்ரீமங்களகர குரோதனவர்ஷநாம சம்வத்சரே உத்தராயணே மாசிக மாசயுக்தாயாம் சுக்லபக்ஷ பௌர்ணம்யாயாம் சிவயோக சுபகரண தேவபல விசேஷேன விஜத்தாயாம் அஸ்யாம் வர்த்தமான.